திருச்சிற்றம்பலம். அடியார்களே, அனைத்து அடியார் பாதங்களை தொட்டு வணங்கி இந்த பதிவு செய்கின்றேன். இது ஒரு கண்தான விழிப்புணர்வு பதிவு. அனைத்து அடியார்களும் ஒரு 3 நிமிடம் இந்த பதிவை பாருங்கள். இந்த பதிவுடன் கண்தான நோட்டீஸ் இணைத்து உள்ளேன். அதை படித்து பார்த்து அனைவரும் கண்தானத்திற்கு உதவி செய்ய வேண்டுகின்றேன். கண்தானம் அனைவரும் செய்வதால் எனக்கு எந்த விதமான ஆதாயமோ பலனோ கிடையாது. அடியேன் விரும்புவது என்னவென்றால், கண் பார்வை இல்லாதவர்கள் கண் பார்வை பெற்று நலமாக வாழ்வார்கள். அதற்காகத்தான் இந்த கண்தான விழிப்புணர்வு பற்றி பதிவு செய்கின்றேன். அடியேன் பெயர் ஆர். சுப்பிரமணியன். L&T கம்பெனியில் பணி செய்து ஓய்வு பெற்று சென்னை போரூரில் ஆரிய நகரில் வசித்து வருகின்றேன். சுமார் ஒரு வருடத்திற்கு முன்பாக எனது சொந்த ஊர் ஆரணி அருகில் நரியம்பேட்டையில் எனது பெரியப்பா மகன், அண்ணி, பெரியம்மா அவர்கள் இறந்து விட்டார்கள். அப்பொழுதுதான் எனக்கு கண்தானத்தின் சிறப்பையும் அவசியத்தையும் ஆரணி லைன்ஸ் கிளப் மாவட்ட தலைவர் ஐயன் சந்திரசேகர் ஐயாவின் மூலமாக தெரிந்து கொண்டு அவர் உதவி செய்ததால் அனைவர் கண்களை தானம் செய்தோம். அந்த கண்தானத்தை பதிவை அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று பதிவு செய்து எனது அண்ணியின் உடலை அடக்கம் செய்யும் பொழுது இடுகாட்டில் ஊர் மக்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று வீடியோவாக பதிவு செய்து சிவன் அருள் என்கின்ற யூடியூபில் பதிவு செய்து வைத்துள்ளேன். சுமார் ஒரு வருட காலமாக இந்த கண்தான விழிப்புணர்வு செய்து வருகின்றேன். பல அடியார்கள் நிதி உதவி செய்ததால் கண்தான விழிப்புணர்வு நோட்டீஸ் பிரிண்ட் செய்து போரூர், முகலிவாக்கம், ஐயப்பந்தாங்கல், காட்டுப்பாக்கம் போன்ற இடுகாட்டிற்கு சென்று அங்கு பணிபுரியும் மக்களிடம் கண்தானத்தை சிறப்பை சொல்லி சவப்பெட்டி வைத்துள்ள அடியார்களிடம் சென்று மற்றும் பல மக்களிடம் கடைகளுக்கு சென்று கண்தான விழிப்புணர்வு செய்து வருகின்றேன். போரூர் சுற்றியுள்ள ஆலயங்களுக்கு அடியேனும் மனைவியும் சென்று கண்தான விழிப்புணர்வு நோட்டீஸ் கொடுத்து விழிப்புணர்வு செய்து வருகின்றோம். ஒருவர் இறந்துவிட்டால் 2 மணி நேரத்திற்குள்ளாக நீங்கள் நேரடியாக 104 எண்ணிற்கு போன் செய்து கண்தானம் செய்யலாம். அல்லது எனது ஃபோன் நம்பர் 9840912343 எனக்கு ஃபோன் செய்தால் அடியேன் உங்களுக்கு கண்தானம் செய்வதற்கு உதவி செய்வேன். போரூர் அருகில் யாராவது இறந்துவிட்டால் கண்தானம் செய்ய விரும்பினால் அடியேன் நேரடியாக சென்று அவர்கள் ஆன்மா சாந்தி அடைய சிவபுராணம் பாடி கண்தானம் செய்ததற்கு நன்றி சொல்வேன். இது ஒரு சிறப்பான செயலாக செய்து கொண்டு வருகின்றேன். நாம் விழிப்புணர்வு இல்லாமல் கண்தானத்தை தெரிந்து கொள்ளாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஒருவர் இறந்துவிட்டால் அந்த 2 கண்களை தானம் செய்தால் 4 பேருக்கு கண்தானம் கண் பார்வை கிடைக்கும். இறந்தவர் கண்களுடைய கருவிழி மற்றும் நரம்பை மட்டுமே எடுத்து சென்று கண் பார்வை கிடைக்க உதவி செய்கின்றார்கள். இந்த சேவை மிகவும் புனிதமானது. ஒரு வருட காலமாக போரூரில் பல அடியார்கள் கண்தான விழிப்புணர்வு தெரிந்து கொண்டு பலர் செய்து வருகின்றார்கள். ஆரணி, களம்பூர், மாமண்டூர், மலையனூர் போன்ற இடங்களில் சில மாதங்களாக பல அடியார்கள் எனக்கு போன் செய்தார்கள். அடியேன் ஆரணி லைன்ஸ் கிளப் மாவட்ட தலைவர் ஐயன் சந்திரசேகர் ஐயாவின் உதவியால் அவர்கள் கண்தானம் பெற்று சென்று உள்ளார்கள். இது ஒரு சிறப்பான சேவை. அனைத்து அடியார்களும் இந்த கண்தானத்தின் சிறப்பை தெரிந்து கொண்டு அவர் வீட்டு அருகிலோ நண்பர்களோ உறவினர்களோ யாராவது இறந்த செய்தி கேட்டால் அடியனுக்கு ஒரு போன் செய்யுங்கள். இது ஒரு சிறப்பான சேவையாக செய்யுங்கள். எய்ட்ஸ், கேன்சர், சூசைடு, மஞ்சள் காமாலை உள்ளவர்கள் இறந்தால் மட்டுமே கண்தானம் செய்ய முடியாது. மற்ற அனைவரும் அனைத்து வயதினரும் கண் ஆபரேஷன் செய்தவர் போல கண்தானம் செய்யலாம். கண்தானத்தின் சந்தேகம் ஏதாவது இருந்தால் எனக்கு போன் செய்யுங்கள். 24 மணி நேரமும் கண்தானத்திற்கு உதவி செய்ய அடியேனும் ஆரணி லைன்ஸ் கிளப் மாவட்ட தலைவர் ஐயா சந்திரசேகர் ஐயாவும் தயாராக உள்ளோம். இந்த பதிவை தாங்கள் தயவு செய்து நண்பர்கள், உறவினர்கள், பல குழுக்களுக்கு அனுப்புங்கள். அனைவரும் கண்தானம் செய்தால் உலகத்தில் பல லட்ச மக்கள் கண் பார்வை பெற்று சிறப்பாக வாழ்வார்கள். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம், திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.